வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்களுடைய இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. இந்த காணொலியில T N P S C combined technical service examination Tamil வளர்ச்சித்துறை உதவி இயக்குனர் தமிழ் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல அசிஸ்டன்ட் டைரக்டருக்காக பதினெட்டு பதினொன்னு பத்தொன்பது பதினொன்னு ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் நடந்தது. இதனுடைய ரிசல்ட் இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெளியிடப்பட்டது. எங்களுடைய வள்ளுவர் வாசக வட்ட பயிற்சி பைய மாணவ மாணவியர் ஐந்து பேர். இதுவரைக்கும் கிடைச்ச தகவல் கனிமொழி, ரேவதி, குழந்தை தெரசால், டி தேவி, பி விஜயபாண்டியன். இதுல கனிமொழி, விஜயபாண்டியன், தேவி ஏற்கனவே எங்களது இந்த நியமன தேர்வுல பட்டதாரி ஆசிரியர் பட்டதாரி ஆசிரியராக தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இன்னும் போஸ்டிங் போக கிடையாது. இது நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். எங்களுடைய இன்ஸ்டிடியூட்ல இருந்து ஒவ்வொரு எக்ஸாம்லையும் நீங்க டிஎன்பிசியா எடுத்துக்கங்க, பிஜிடிஆர்பியா எடுத்துக்கங்க, யூஜிடிஆர்பியா எடுத்துக்கங்க. போன இதுல கூட நான் சொன்னேன், கண்டிப்பா பாருங்க தமிழ் வளர்ச்சி துறையில எனக்கு கிட்டத்தட்ட ப- ப- பன்னெண்டோ பதிமூணு போஸ்ட் தான் வேக்கன்சி, ஒரு நாற்பது பேர் தான் இன்டர்வியூக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க. அதுல எப்படியோ எங்களுடைய பங்கு வந்து இருக்குன்னு நான் வந்து சொல்லியிருக்கேன். எங்க இதுல வந்து நாங்க இதுக்காகவே தமிழ் வளர்ச்சி துறையில வந்து மேக்சிமம் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து யார் யாரு நல்லா படிக்கிறாங்க, ஓரளவு டிஎன்பிசிக்கு ப்ரிப்பேர் பண்றவங்கள வச்சு சொல்லி கொடுத்ததுல இந்த ரிசல்ட் வந்திருக்கு. இந்த அஞ்சு பேருக்கும் வள்ளுவர் வாசகர் வட்டத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எங்ககிட்ட படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் நல்லா படிச்சு வேலைக்கு போனாதான் ஒரு இன்ஸ்டிடியூட்டுக்கு வந்து மரியாதை. இந்த இவங்கள்ல வந்து ரெண்டு மூணு பேரெல்லாம் வந்து தொடர் வெற்றியில இருக்காங்க. மேக்சிமம் இவங்களும் காலேஜ் டிஆர்பியில வந்து செலக்ட் ஆகிட்டு கூட வேலைக்கு போனாலும் போகலாம். பட் இது அசிஸ்டன்ட் டைரக்டருங்கிறது ஒரு பெரிய வந்து பொசிஷன். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து இது வந்து முதல் கட்டம் தான். நெக்ஸ்ட் வந்து இன்டர்வியூ வந்து போர்ஷன்ஸ் இருக்கு. அதனால நாங்க நேர்முக தேர்விற்கு இலவச வகுப்பு இதுல கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர் செலக்ட் பண்ணிருக்காங்க. இன்ட்ரெஸ்ட்னா வாங்க. ஏன்னா நாங்க கிட்டத்தட்ட டிஎன்பிஎஸ்சி இந்து சமய அறநிலையத்துறைக்கு கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ஒரு வருஷமாக assistant commissioner post, executive office grade ஒண்ணுக்கு எல்லாமே இன்டர்வியூ ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ்ஃபுல்.
ஒரு இன்டர்வியூ எப்படி நடத்துவாங்க, இன்டர்வியூக்கு நீங்க எப்படி ப்ரிப்பேர் ஆகணும், உங்களுடைய பாடி லாங்குவேஜ் வந்து எப்படி இருக்கணும், உங்களுடைய communication skill, presentation skill, explanation skill இதெல்லாம் எப்படி இருக்கணும், எப்படி கேள்வி கேட்டா எப்படி பதில் சொல்லணும், எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து கேட்பாங்க, உங்களுடைய இன்டராக்ஷன் எப்படி இருக்கணும், இந்த மாதிரி எல்லாம் நாங்க ஒரு ட்ரைனிங் செஷன்னா நீங்க இந்த இன்டர்வியூக்கு போறவங்களுக்கு நாங்க சொல்லி தருவோம். எங்க ஸ்டூடெண்ட் மட்டும் கிடையாது, ஏன்னா பல நேர்முக தேர்வுல பல பேர்களை நாங்க Valluvar Vasagar Vattam உருவாக்கி இருக்கோம். குரூப் ஒன் லெவல்ல உள்ளவங்களுக்கு எல்லாமே இன்டர்வியூல எடுத்து எப்படி கேட்பாங்கன்னு சொல்லி தந்திருக்கோம். இந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணவங்க மட்டும், இந்த தமிழ் வளர்ச்சித்துறை பிரிலிமினரியில பாஸ் பண்ணவங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவோம். பாருங்க, என்னுடைய number nine zero two five four two zero nine zero five. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா, சார் நான் வந்து T N P S C combined technical service exam Tamil வளர்ச்சித்துறை உதவி இயக்குனர் வந்து ப்ரிலிம்ஸ் வந்து கிளியர் பண்ணியிருக்கேன், இன்டர்வியூக்கு வந்து போகணும், எங்களுக்கு எப்படின்னு எங்களுடைய கைட்லைன்ஸ் கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து ஹெல்ப் பண்ணுவோம். அதே மாதிரி பிஜிடிஆர்பி தமிழுக்கு இப்ப ஆன்லைனும் கிளாஸஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. லைவ் கிளாஸும் வந்து எடுக்க போறோம். எப்ப எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணோம்னா சேலத்துல நேரடி, சேலம் மற்றும் நாமக்கல்ல நேரடி பயிற்சி தொடங்குறோம். அதே மாதிரி இப்ப காலேஜ் டிஆர்பி வந்து கிளாஸஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. காலேஜ் டிஆர்பிக்கு test batch, objective type, descriptive pattern எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி காலேஜ் டிஆர்பி நீங்க எந்த மேஜரா இருந்தாலும் சரி, நீங்க காலேஜ் டிஆர்பியில நீங்க பிசிக்ஸோ கெமிஸ்ட்ரி பாட்டனி ஜுவாலஜி எந்த மேஜரா இருந்தாலும் உங்களுக்கு வந்து தமிழ் சப்ஜெக்ட்டுக்கும் கரண்ட் அஃபேர்ஸ்க்கும் ஸ்பெஷல் கிளாஸஸ் வந்து போட்டிருக்கோம். கண்டிப்பா Valluvar Vasagar Vattamத்துல நீங்க படிச்சீங்கன்னா கண்டிப்பா தேர்ச்சி அடையலாம் அப்படிங்கிறதுக்கு இதுவும் வந்து உதாரணம். எந்த எக்ஸாமா இருந்தாலும் எந்த போட்டித் தேர்வா இருந்தாலும் எங்களுடைய பயிற்சி பெறக்கூடிய மாணவர்கள் நூத்துக்கு இருபத்தஞ்சு சதவீதம் வந்து வெற்றி பெற்று வேலைக்கு போவாங்க அப்படிங்கிறது உண்மை. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எங் மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிட்டு இருக்கேன், எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. நன்றி, வணக்கம். Valluvar Vasagar Vattamத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.